ம் தரேங்கம்மா.
தண்ணி ஊத்து. தண்ணி விட்டுக்கடா, தண்ணி தெளிச்சு தெளிச்சு.
தம்பி வீட்லயும் ஆட்டுவியாடா?
எல்லா வேலையும்
என்ன படிக்கிற?
என் பேர் சுஜய். ஏ நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாலாமடை கிராமத்துலேருந்து வரோம்.
எங்கேருந்து வரீங்க?
எங்கள் குலதெய்வ கோயில் இது தான். இங்கே வந்து க ஒரு வாரம் நல்லா ஜாலியாக இருப்போம் குடும்பத்தோடு. கரண்டு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மிக்சி கிரைண்ட்ரு ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி ஆட்டு உரல் அம்மிக்கல்லில் தான் மசாலா அரைச்சி கூட்டமாக உட்காந்து ஒரு வாரம் ஜாலியாக இங்கே தான் சாப்பிட்டுட்டு ஆற்றுலலாம் குளிச்சுட்டு சாமி கும்பிடுவோம். எங்கள் அப்பா இங்கே தான் பூக்குழி இறங்குங்கையில் நாங்கள் ஒரு வாரம் வந்து ஜாலியாக இருப்போம்.
இப்போ என்ன பண்றீங்க?
இப்போ வந்து தோசைக்கு மா மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கோம்.
தோசை மாவு அரைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆட்டு ஆ ஆட்டியிருக்கேன்.
இப்போ வந்து ஆட்டுறீங்க, ஆட்டு ஆட்டு உரல். வீட்டில் இந்த மாதிரி ஆட்டு உரல் ஆட்டுவீங்களா? அதை சொல்லுங்க.
வீட்டில் கரண்டு போனால் அது இந்த மாதிரி ஆட்டு உரலில் தான் ஆட்டுவோம்.
என்ன படிக்கிறம்மா?
நைன்த்து.
நைன்த்தா?
நல்லா பேசுனேன்.
மாவு மூடி தட்டு வேண்டுவோம்.
அரைச்சு முடிச்சிங்களா?
உளுந்த உளுந்து யாரா இருப்போம்? உங்க ஐயாவா இருப்பாரு.
இப்படிதான் அரைக்கணும், வேற அவ்வளவுதான்.
உளுந்து தோசைக்கு வெறும் அரிசியை வளர்த்துட்டு இருந்தா.